அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, நத்தம் இடத்தை வந்து போலி பத்திரமாக மா மாற்றிட்டாங்க அப்படின்னா வந்து நம்ம அனுபவிச்சுட்டு வந்துருப்போம் நத்த இடத்த. ஆனால் வந்து வேற ஒரு பே ஆள் பேரில் பட்டா போயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்கிறது, நம்ம எப்படி அதை அணுகி அந்த மீண்டும் அந்த நத்த இடத்த நம்ம பேரில் மாற்றிக்கிறது அப்படின்ற பற்றி சட்டம் என்ன சொல்லுது, எப்படி பண்ணுறது அப்படி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம நேயர்களுடைய நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கான ஒரு ஒரு சில பதில்களை முன் முன்னால் பார்த்துருவோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, வருவாய்த்துறை அதாவது பார்த்திங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் பட்டா கொடுத்துருக்காங்க. அது வந்து நத்தம் பட்டா வந்து பூர்வீக பட்டான்னு வச்சுக்கோங்களேன், தாத்தா பேரில் இருக்கும். அந்த பட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு சென்டு அவருக்கு பேரில் இருக்குது அப்படின்ற மாதிரி பட்டாவில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வர்ற இதில் வந்து பத் பத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு சென்டு தான் காமிக்குது. அதாவது பத்திர பதிவு பதிவுத்துறையில் பதிமூணு சென்ட் தான் இருக்குது. அப்போ வந்து நமக்கு சொந்தமானது பதினஞ்சு சென்டா இல்லை பதிமூணு சென்டா, இல்லை இது வந்து எப்படி ப பதிமூணு சென்ட்டுங்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்தினா ரெண்டு சென்ட்டு போச்சு, இல்லை பதினஞ்சு சென்ட்டுன்னு சொல்லி நம்ம வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த ரெண்டு சென்ட்டு நம்ம எங்கே போய் தேடுறது, நாளைக்கு பிரச்சனை வருமா, இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு ஒரு ஐடியா வந்து ஒரு வக்கீல் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, அந்த பதினஞ்சு சென்ட்டுக்கான பட்டாவை வச்சுட்டு நீங்கள் பத்திரமா போடும்போது உங்கள் மகனுக்கோ இல்லை மகளுக்கோ பாகப்பிரிவினை மாதிரி சப்டிவிஷன் போட்டுருங்க. அந்த அப் அப்படி சப்டிவிஷன் போடும்போது அந்த பதினஞ்சு சென்டுலேருந்து அந்த பதிமூணு சென்டு, அந்த பதிமூணு சென்டு பத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பத்திரத்தை உங்கள் மகன் பேரில் இல்லை மக பேரில் மாற்றிட்டீங்க அப்படின்னா மிச்சமுள்ள ரெண்டு சென்டு அப்படியே இருக்கும். பதிமூணு சென்டு மட்டும் சப்டிவிஷன் ஆகிருக்கும். பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு சென்டுன்ற அந்த ப பட்டா வச்சு அந்த ரெண்டு சென்டை இன்னொரு ஆளுக்கு பேரில் மாற்றிட்டீங்க அப்படின்னா பதினஞ்சு சென்ட்டுமே உங்கள் பேரில் வந்துடும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய ஓன் ரிஸ்க்லையும் அந்த பதினஞ்சு சென்ட்டுங்கிறது உங்களுக்கு உறுதியாக உங்கள் உங்கள் பே உங்கள் பேரில் இருக்குது, அந்த இடமும் அங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த செயலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல ஒரு ஐடியா தான் இது, கண்டிப்பாக பயன்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நத்தத்தை பிரிக்கும்போது பெரியவங்களுக்கு முன்னால் வரணும், சின்னவங்களுக்கு நடுவில் வரணும், அதுக்கு சின்னவங்களுக்கு லாஸ்ட்டில் கொடுக்கணும் அப்படிலாம் எதுவும் இருக்கா அப்படிலாம் கேட்குறாங்க. அப்படி எந்த விதமான ஒரு சட்டமும் அப்படி சொல்லப்படலை. பெரியவங்களுக்கு தான் முன்னாடி கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை. நம்ம ஊரில் நம்மளாக பிரிச்சுக்கிறது தான் அந்த மாதிரி ஒரு சிஸ்டம். ஆனால் வந்து ஒரு தம்பிக்கார் கடைசியான ஒரு தம்பிக்கார் போய் ஒரு சிவில் கோர்ட்டில் போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு முன்னாடி தான் கொடுக்கணும், அவங்க வந்து ஏமாத்துறாங்கன்னு அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா யார் முதலில் வந்து அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அதை அவங்களுக்கு கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் வழக்க வழக்கத்தில் இருக்குது. இப்போ நம்ம டாப்பிக்கில் வர்றோம், நம்ம டாப்பிக்கில் வருவோம். ஏன்னா வந்து நத்த இடத்தை வந்து ரெகுலராக நம்ம வச்சுக்கிட்டு விவசாயமோ இல்லை வந்து சரி நத்தம் இடத்துல வீடு கட்டி பயன்படுத்திட்டு வந்துகிட்டு இருப்போம். அப்படி பயன்படுத்திட்டு வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ஆள் பேரில் அது பட்டா மாறி இருக்கும். அதுக்கு விஏஓவோ இல்லை வந்து யாராவது உடந்தையாக இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு அது எப்படி மீட்டெடுக்கிறதுன்னு பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அது கேள்வியாக இருக்குது. ஒன்றுமில்லை, நம்ம நத்தத்தை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் நம்ம கலெக்ட் பண்ணணும். அதில் மெயின் ஆதாரம் வரி கட்டியிருப்பீங்க. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வ- வரி போக அடங்கல் அடங்கலில் வந்து நான் நத்தம்னே இருக்கும், இது இத்தனாந்தேதி வரைக்கும் இருக்குங்கிறதெல்லாம் இருக்கும். அது போக வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நம்ம பேர் அனுபவிச்சுட்டு வந்த நத்தத்தை இன்னொரு ஆள் பேரில் மாற்றிட முடியாது. அப்போ ஏதோ ஒன்று தவறு செஞ்சுருப்பாங்க, ஒரு தில்லுமுள்ளு செஞ்சுருப்பாங்க, விஓ தான் கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஆர்டிஐயில் போட்டு நீங்கள் இந்த மாதிரி அடங்கல் அடங்கலில் நத்தம் தூய திட்டத்தில் பேர் மாறி இருக்குது, எது எதன் அடிப்படையில் மாறி இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ஜெராக்ஸை கே உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்புவாங்க. அந்த அனுப்புறதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடங்கல் நம்பரையோ உங்கள் பேர் அனுப்பிச்சிட்டு வந்து உங்கள் பேரில் லைட்டாக சுழிச்சு விட்டு நம்பரை சுழிச்சு விட்டு இந்த மாதிரி ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணி தான் அதை பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் சேகரித்து வச்சு அதை முறைப்படி நீங்கள் கோர்ட்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்த நீங்கள் திருப்பி பெற்றுக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான முறைப்படி ஆர்டிஐ போட்டு முறையாக நீங்கள் வந்து ஒவ்வொரு ரெவென்யூலையும் கேட்டு அதை நீங்கள் வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சப்மிட் பண்ணி கேளுங்க. அதுக்கப்புறமும் வரல அப்படின்னா அந்த ஆர்டிஐ மூலியம் அதை வச்சு அந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் கோர்ட்டில் போட்டு அந்த நத்தம் இடத்தை போலி பத்திரம்னு சொல்லி நிரூபித்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை, கரெக்டாக பொறுமையாகவும் பார்க்கணும். நல்ல ஒரு வக்கீலாக பிடிச்சி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப பெற்றலாம். ஐயோ நம்ம இன்னொரு ஆள் பேரில் வந்துருச்சு நத்தம் இடம் தான், நம்ம வந்து கோர்ட்டில் போட முடியாதுன்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் நத்தம் மற்றும் புஞ்சை இடங்கள், மற்ற பட்டா சிட்டா மற்ற இடம் சம்பந்தமான உள்ள ஒரு கேள்வி கேள்வி பதில்களை நான் இதில் கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். நானும் உங்களை மாதிரி இன்னொரு ஆள்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு வக்கீல் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு தான் நான் வந்து கண்டிப்பாக இதை பதிவு பண்ணுறேன். ஏனால் இதில் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியலை அப்படின்றக்காக தெரியப்படுத்தும் நோக்கத்தில் அதை பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.